சிறப்புமிக்க நிகழ்வாக மிக நட சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் பேசுகின்ற பொழுது மாண்பு முதலமைச்சருடைய சாதனைகளை பற்றி எடுத்து சொன்னார்கள். அந்த சாதனைகளில் ஒன்றை மட்டும் சுருக்கமாக சொல்லி, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களில் குறிப்பாக கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகின்ற கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ எழுபத்தி நாலாயிரம் பேர் கவுண்டம்பாளையம் தொகுதியிலிருந்து மட்டும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய வாய்ப்பை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு தொகுதியில் எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு பேர் என்று சொன்னால் நம்முடைய மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பயனாளி எண்ணிக்கையை நாம் நினைத்து பார்த்திட வேண்டும். ஒரு அரசு என்பது அடித்தட்டு மக்களுக்கான, ஏழை மக்களுக்கான ஒரு நல்ல அரசை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றிய அரசு, பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு நிதி தர மறுத்தாலும் கூட தமிழ்நாட்டினுடைய நிதிகளை கொண்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முதலிடம் என்ற சிறந்த நிலையை உருவாக்கி இருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்த்திட வேண்டும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கான இலவச மின் இணைப்பு, காலை உணவு திட்டம், இப்படி தொடர்ச்சியாக வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை இந்த நான்கரை ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒன்பது ஒவ்வொரு மாவட்டங்களும் பார்த்து பார்த்து மாண்பு முதலமைச்சர்கள் அந்த மாவட்டத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றி தந்து வருகின்றார்கள். பத்து தொகுதி கோவையில கடந்த தேர்தலில் பத்தும் எதிர்கட்சி வென்றது, ஒன்றில் கூட நாம் வெற்றி பெற இல்லை. வெற்றி பெற முடியாவிட்டாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினராக எண்ணி கோவைக்கும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இங்க மேயர், மண்டல குழு தலைவர், மாநகராட்சியுடைய மன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க. கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய மன்ற உறுப்பினர்களும் இருக்கின்றார்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் போடாத மாநகராட்சிக்கு உட்பட்ட சாலைகள் எல்லாம் இந்த நான்கரை ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர்கள் இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை கொடுத்து முழுமையாக தார் சாலைகளாக மாற்றி அமைக்கப்பட்டன. இந்த நிதி போதாது, மேலும் கூடுதலாக வேண்டும் என்று முதலமைச்சரிடத்தில் சொன்னவுடன் இப்பொழுது கூடுதலாக நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து விடுபட்ட சாலைகளையும் எடுத்து தார் சாலையாக அமைப்பதற்கான உத்தரவை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அரசு என்பது அனைவருக்குமான அரசாக, அனைத்து தரப்பட்ட மக்களுக்கான அரசாக, வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்ற வித்தியாசம் பார்க்காமல் அனைவருக்குமான ஒரு நல்ல அரசை நடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நம்முடைய பகுதி மக்கள் நினைத்து பார்த்திட வேண்டும். விளாங்குறிச்சி என்று சொன்னால் ஒரு அரசியல் வரலாறு உண்டு. அந்த அரசியல் வரலாறு வரக்கூடிய தேர்தலிலும் மிக சிறப்பாக நாம் நினைக்கின்ற வகையில் நிறைவேற்றிட வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவரிடத்திலும் சொல்லி கூடிய சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றுபட்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை கவுண்டம்பாளையம் தொகுதியில் உருவாக்கி தந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இருக்கக்கூடிய பகுதி செயலாளர் விஜயகுமாருக்கு எத்தனை பகுதிகள் தொகுதியில் இருந்தாலும் உங்களுடைய விளாங்குறிச்சி அதிகமான வாக்குகள் முதலிடத்தில் பெற்ற நிலையை உருவாக்கிட வேண்டும். அதற்கு வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் துணையாக நின்று பணியாற்ற வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, மற்றவர்களைப் போல் இல்லை நம்முடைய கோவை, கோவை என்ற வரலாறு உண்டு. அந்த வரலாறை நாம் படைத்திடக்கூடிய வகையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பத்து தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி மாண்பு முதலமைச்சரால் அறிவிக்கின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள். அதில் கவுண்டம்பாளையம் முதலிடத்தில் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் உதய சூரியன் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பு வாய்ந்த கலைஞர் அறிவாலயத்தை உருவாக்கி தந்திருக்கின்ற அண்ணன் திரு ஆறுகுட்டி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் திரு அசோக் பாபு அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் விஜயகுமார் அவர்களுக்கும், இதை ஒருங்கிணைத்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் திரு தொண்டாமுத்தூர் ரவி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்து, மீண்டும் ஒரு முறை வாக்களிப்பீர் உதயசூரியன், வெற்றி பெற செய்வீர் உதயசூரியன். பத்தில் கவுண்டம்பாளையம் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை நம்முடைய தலைவர் கரங்களிலே சமர்ப்பிக்க அனைவரும் சூலூரை ஏற்க வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா.
அடுத்தபடியாக நமது பகுதி கழகத்தை சார்ந்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிளி வழங்கும் நிகழ்வு அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணன் கரங்களால் நமது பொற்கிளி வழங்கும் நிகழ்வு நடைபெறப் போகுது. முதல் நிகழ்வாக அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போட்டோ எடுத்துருங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போட்டோ எடுத்துருங்க, பொற்கிளி நிகழ்வு பண்ணிடலாம். அண்ணா அவசரமா கிளம்பணுங்க. முத்து சீக்கிரம் பொற்கிளி. முதலாக நமது வர்த்தக கழகத்தினுடைய அவைத் தலைவர் ஐயா சிவசாமி அவர்களுக்கு நமது செந்தில் பாலாஜி அவர்கள் பொற்கிளி வழங்கி சிறப்பிப்பார். இந்த ஒன்பதாவது வட்டக்கழகத்தில் திரு பட்டலிங்கம் அண்ணன் அவர்கள், நாச்சிமுத்தண்ணன் அவர்கள், மலைச்சாமி அண்ணன் அவர்கள், தண்டபாணி அண்ணன் அவர்கள், சுப்பிரமணிய அண்ணன் அவர்கள், குருதாசம் அண்ணன் அவர்கள், கிருஷ்ணன் அண்ணன் அவர்கள், சந்திர சந்திரா அக்கா அவர்கள், சின்னம்மாள் அவர்கள், காளியப்பன் அண்ணன் அவர்கள், அமுதா அவர்கள், சமய சமயமுத்து அவர்கள், சிவலிங்கம் அவர்கள், பானுமதி அவர்கள், முத்துலட்சுமி அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள், சுப்பம்மாள் அவர்கள், பாலசுப்ரமணியன் அவர்கள் அனைவருக்கும் பொருட்களை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஒன்பதாவது ஆ கழகத்தை சார்ந்த தமிழரசி அவர்களுக்கு பொற்கிளி வழங்குகிறார்கள்.
ஒன்பதாவது ஆ கழகத்தில் திரு சரஸ்வதி அவர்கள், திரு சரோஜா அவர்கள், தண்டபாணி அவர்கள், கணபதி அவர்கள் மற்றும் ஐந்தாவது வட்டக்கழகத்தில் திரு கோவிந்தசாமி அவர்களுக்கு பொற்கிளி வழங்கப்படுகிறது. ஐந்தாவது வட்டக்கழகத்தில் துளசியம்மாள் அவர்கள், பாலராஜ் அவர்கள், ஜோதிமணி அவர்கள், பெலிக்ஸ் அவர்கள், லியோ அவர்கள், மேரி பிலோமினா அவர்கள்.
எட்டாவது வட்டக்கழகத்தின் சார்பாக அண்ணன் திரு தேவராஜ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதுபோக எட்டாவது வட்டக்கழகத்தில் கந்தசாமி அண்ணன், லட்சுமண் அண்ணன், திரு கோவிந்தராஜ், திரு அப்புசாமி அவர்களுக்கும், எட்டு ஆ வட்டக்கழகத்தின் சார்பாக திரு ராமசாமி, முகமது, மணி, சின்னத்தம்பி, சிவானந்தம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அது இல்லாம இருபத்தி ரெண்டாவது வார்டுல திரு சத்தார், ரங்கராஜ், பழனிசாமி, ராபர்ட், கதிரேசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு ஆ வட்டக்கழகத்தின் சார்பாக திரு விஸ்வநாதன், திருமதி பாப்பாத்தி, ராமநாதன், சுப்பிரமணியம், சண்முகம் அவர்களுக்கு பொற்கிளி வழங்கப்படுகிறது. விளையாட்டு விளையாட்டு உபகரணங்கள் வாங்கும் அணியினர் கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ் கிட்ட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டு உபகரணங்களை பெறுபவர்கள் வின் இந்தியா ஸ்போர்ட்ஸ் கிளப் அண்ணா மேல வாங்க கொஞ்சம். Win India sports sports club அவர்களுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் மதிப்புள்ள பயனாளிகள் ஒரு அஞ்சு பேர் மட்டும் வாங்க, மற்ற எல்லாரும் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. எல்லாருக்கும் அங்கேயே வரும். தயவு செஞ்சு எல்லாரும் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. இப்ப அண்ணா போனதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுப்போம். அதெல்லாம் கவுண்டர் ரெடியா இருக்கு, லைன்ல நின்று வாங்கிக்கலாம். யாரும் எந்திரிச்சு போக வேண்டாம். வாங்கினவங்க அப்படியே கொஞ்சம் கீழே வந்துருங்க. அடுத்தது வின் இந்தியா ஸ்போர்ட்ஸ் கிளப் அவர்களுக்கு ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள காசோலையை வாங்க. அடுத்து மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா. வெயிட் பண்ண சொல்றேன்.